அரங்கம் அதிரட்டுமே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் கூலி படத்துக்கு வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்து பரப்புறவங்களுக்கு திருப்பூர் சுப்ரமணியம் வந்து ஒரு தரமான செருப்படி கொடுத்துருக்காரு. அது வந்து இந்த வலைப்பேச்சு குரூப்பு, இந்த புளிச்சட்டை மாதிரி இவங்கெல்லாம் ஒரு ஆள். மூஞ்சி முகரை பார்த்தாலே சகிக்காது. இது பற்றி வந்து திருப்பூர் சுப்பிரமணியம் என்ன சொல்லியிருக்காருன்னா, கேட்குறாங்க, அவங்கள்ட்ட கேள்வி கேட்குறாங்க, சார் இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் நெகட்டிவ் எழுதுறாங்களே இதை பற்றி கேட்கும்போது, இப்போ எல்லாம் ட்ரெண்டாக போச்சு, ஒரு படம் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே, அந்த படத்தை நடித்த நடிகர் நடிகைகளை வேண்டுமென்றே வன்மத்தை கக்குவது தான் எங்களுக்கு வேலை. குறிப்பாக வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வந்து இந்த மாதிரி வன்மத்தை கக்குறது தேவையில்லாதது. மேலும் புழு சட்டையை வந்து சரமரியாக தாக்கியிருக்காரு அது திருப்பூர் சுப்பிரமணியம். புழு சட்டை ஒரு படம் எடுத்தேன் ஆண்டி இண்டியன்னு, பேரை பாரு ஆண்டி இண்டியனா, இவனே ஒரு கோமாளி மாதிரி தான் இருக்கான், இவன் படம் எடுத்தால் விளங்குமா? அதுவும் 4 பேர் தான் தேட்டரில். இந்த கிறுக்கு பையெல்லாம் தலைவர் படத்தை சொல்ல வந்துட்டேன். டேய் புழுசட்டை புழுகு சட்டை, தலைவரோட 50 வருஷம் தாண்டா உன்னோட வயசே இருக்கும். நீ எல்லாம் என்னைக்கு ரஜினி ரசிகர்கிட்ட அடி வாங்க போகிறேன்னு தெரியல, ஆனால் நிச்சயம் ஒரு நாள் அடி இருக்குது, வெயிட் பண்ணிக்கிட்டே இரு. மேலும் ஜெயிலர் படத்தோட வசூலை விட அதிகமாக இருக்குமான்னு கேட்கும்போது கண்டிப்பாக தாண்டும், ஏன்னா ஜெயிலரை விட ஸ்க்ரீன்ஸ் அதிகமாக கூலி படத்துக்கு கிடச்சிருக்கு. 4 நாட்கள் வந்து ஹவுஸ்ஃபுல் தான். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய வசூலை படைக்கும், ரெக்கார்ட் படைக்கும் அப்படின்னு திருப்பூர் சுப்பிரமணியம் சொல்லியிருக்காரு. இவங்களுக்கு என்னதான் வந்து சொன்னாலுமே இந்த அறிவு கட்ட தற்கொலைகளுக்கு ஒன்றும் புரியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.